ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், DHS துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக ஒரு 6 விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Exam இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,800 உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 2 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So district health சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸாகவே உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு 6 டைப்பில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, நீங்களே வந்து பயோடேட்டா ஃபார்மேட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி ஃபோட்டோவும் அதில் வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து அந்த பயோடேட்டா ஃபார்மில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைக்கணும். ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்லேருந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இந்த மாதிரி வந்து எல்லா சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் வந்து இணைக்கணும். அது மட்டும் இல்லாமல் 30 ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்புமே வந்து அந்த கவரில் வந்து நீங்கள் 2 கவரில் வந்து அதை வச்சு நீங்கள் வந்து அந்த 2 கவரையுமே அதில் இணைச்சு நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து 2 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சீனியர் மெடிக்கல் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் MBBS degree வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு 60,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அதே மாதிரி சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனை பற்றி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கோர்ஸுமே நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 19,800 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு லெபார்ட்டரி சூப்பர்வைசருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரியோ இல்லைனா வந்து டிப்ளமோவில் வந்து பாருங்கள் மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸுமே உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். 19,800 ரூபாய் சேலரி வந்து வரும். அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து ஒரு 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து சீனியர் லேப் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் MSc நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அதில் வந்து medical microbiology, applied microbiology, general microbiology, biotechnology, biotechnology with so DMLT இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் நீங்கள் microbiology, biotechnology, biochemistry, so life science இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் சரி 25,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து லேப் டெக்னீஷியனில் வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் வந்து 12th நீங்கள் முடிச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் மெடிக்கல் லெபரட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் முடிச்சிருந்தா எலிஜிபிள், 13,000 ரூபாய் சேலரி. அடுத்து வந்து ஹெல்த் விசிட்டர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கும் நீங்கள் கிராஜுவேட்டில் வந்து சயின்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா 12th நீங்கள் சயின்ஸ் முடிச்சுட்டு ஸோ உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து MPW இல்லைனா LHV, ANM, health worker certificate இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. அதே மாதிரி அதை நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் மஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. 13,300 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் 65 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இதில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவோம், ப்ரிஃபரன்ஸ் தருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.